لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفينا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين، أما بعد. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய மேலான கிருபையினால் புனிதமான இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சிறப்புமிக்க இந்த மஜ்லிஸிற்கு வருகை தந்தவர்களையும் இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்தவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். அதிலும் குறிப்பாக புனிதமான இந்த நிகழ்ச்சியில் கண்ணியத்திற்குரிய மர்ஹூம் அல்வானி ஹாஜா மொய்தீன் அவர்களை நாம் நினைத்து பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், இந்த அளவுக்கு இந்த மதரசா ஒரு சிறந்த நிலையில் இருக்கிறது என்றால் அவர்களின் பெரிய பங்களிப்பும் இதில் உண்டு என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஒரு மதரசாவினுடைய ஆசிரிய பெருந்தகை எந்த அளவுக்கு இஹ்லாசான முறையில் அல்லாஹுக்காக அவர்கள் பணி செய்தால் அந்த மதரசா எவ்வளவு மாற்றத்தை பெறும் என்பதை இந்த உஸ்வத்துல் ஹஸனா நமக்கு ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறது. இதற்கு முன்னாடி உள்ள பல மதரசாக்களும் ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ மதரசாக்கள் தொடங்கப்படுவதுண்டு. அது அல்லாஹுக்காக வேண்டியும் தொடங்கப்படலாம், அல்லது உலக ஆதாயத்திற்காக வேண்டியும் தொடங்கப்படலாம். ஒவ்வொருவரும் தொடங்குவதற்கு பல காரணங்களை வைத்திருப்பார்கள். அல்லாஹுக்காக வேண்டி ஒரு மதரசா தொடங்கப்படுமேயானால், அல்லாஹுக்காக வேண்டி ஒரு ஆசிரியர் அந்த மதரசாவில் பணி பணிபுரிந்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அந்த மதரசாவையும் வளர்த்துவான், மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்களையும் அல்லாஹ் வளர்த்துவான். உலகத்தில் உள்ள எல்லா மதரசாக்களுடைய நிலையும் அவ்வாறு தான். தமிழ்நாட்டினுடைய தாய் மதரசா அல் பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவை எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்ணியத்திற்குரிய ஆலா ஹசரத் அவர்கள் முதல்ல மதரசாவை தான் வீட்டில் வச்சு தான் ஆரம்பித்தாங்க. முதல்ல தான் வீட்டில் வச்சு தான் மதரசா. பெரும் சொற்ப மாணவர்கள் ஓதினார்கள். அதற்கு பிறகு மதரசாவினுடைய வளர்ச்சி பெருக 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 ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பெரிய இடத்தில் மதரசா கட்டப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி குத்துபுல் அக்தாப் வல் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் மதரசா மதரசத்துல் காதிரியா முதல்ல அபு அய்யூபுல் மஹசமி என்று நான் நினைக்கின்றேன், அவங்க வீட்டில் வச்சு தான் முதல்ல மதரசாவை ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு சுபஹானல்லாஹ், அங்கே இடம் பத்தாமல் அப்புறம் பக்கத்தில் இடம் வாங்கி, அந்த பக்கம் இடம் வாங்கி, இந்த பக்கம் இடம் வாங்கி ஒரு பெரிய நிலையில் மதரசா காதிரியா கௌசுநாயகம் அவர்கள் நடத்தியதாக நம்ம வரலாற்றில் பார்க்கிறோம். மிகவும் சொற்பமானவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட கௌசுநாயகத்தினுடைய மதரசா வருஷ வருஷம் மூணாயிரம் பேர் பட்டம் வாங்கி வெளியில் வருவாங்க. கௌசுநாயகத்தினுடைய மதரசாவில் வருஷ வருஷம் மூவாயிரம் பேர் பட்டம் வாங்கி வெளியில் வருவார்கள். பெரிய மதரசா. இதுதான் அல்லாஹுக்காக ஒரு மதரசா நடத்தப்படுகிறது, அல்லாஹுக்காக ஒருவர் மதரசாவில் பணி செய்கிறார் என்பதனுடைய ப்ரூஃப் என்ன? மாணவர்களும் அதிகமாகுவார்கள், மதரசாவும் விசாலமாகிக்கிட்டே போகும். அல்லாஹுக்காக வேண்டி நடைபெறக்கூடிய மதரசாக்களில் ஒன்றுதான் உஸ்வத்துன் ஹசனா. அல்லாஹுக்காகவே முழுக்க முழுக்க செயல்படக்கூடியவர்கள் தான் இந்த மதரசாவினுடைய ஆசிரியர் பெருந்தகை அப்துல்லா ஹசரத் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறிய இடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த மதரசா இன்னைக்கு கொஞ்சம் விசாலமாக இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹசரத் அவர்களை பொறுத்தவரை நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருக்கிறேன், ஹசரத் அவர்கள் இப்போ சாதாரணமாக இமாம்கள் எங்கேயாவது குரான் ஓதுறதுக்கு இந்த வீடுகளில் போவாங்க இல்லையா, ஹசரத் அதுக்கெல்லாம் போகவே மாட்டார், எதற்கும் அவர்கள் செல்ல மாட்டார்கள். முழுக்க முழுக்க மதரசாவினுடைய கவனம்தான். சமீபத்தில் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இமாமத்தை கூட நான் நிப்பாட்ட போகிறேன், நிப்பாட்டாங்களா இல்லையான்னு தெரியல. முழுக்க முழுக்க மதரசாவில் முழு கவனம், மதரசாவை தவிர வேறு எந்த சிந்தனையும் அவங்களுக்கு கிடையாது. அதனால தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இவ்வளவு சிறப்பான அதிகமான மாணவர்களையும் ஒரு பெரிய விசாலமான மதரசாவையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். இப்போ அல்லாஹுக்காக ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அல்லாஹ் அதில் விசாலத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். உண்மையில் ஹசரத் அவருடைய முயற்சி பாராட்டப்படக்கூடியது. இன்னும் சொல்ல போனால் இதற்காக வேண்டி இடம் கொடுத்தவர்கள் மர்ஹூம் அல்வானி ஹாஜா மீதி உண்மையிலேயே பொறாமைப்படக்கூடிய ஒரு மனிதர் என்று தான் சொல்ல வேண்டும். உலகத்தில் எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ வசதி வாய்ப்புகள் இருக்கிறாங்க. உண்மையில் மர்ஹூம் ஹாஜா மைதீன் அவங்கள பார்த்து நான் பொறாமைப்படுறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க துணியால் இல்லை, ஆலமுல் பர்சகில் இருக்கிறாங்க. உஷாராக போகிறதுக்கு முன்னாடியே ஒரு சதக்கத்துன் ஜாரியாக உருவாக்கிட்டு போயிட்டாங்க. எத்தனை பிள்ளைங்க ஓதுறாங்க, அவ்வளவும் கபூரில் கிரெடிட் ஆகிக்கிட்டே இருக்குது. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, அல் கையிசு மன்தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். புத்தி உள்ளவன் யார் தெரியுமா? புத்தி உள்ளவன் யார் தெரியுமா? நிறைய சொத்து சேர்க்கிறவன், நிறைய காலனி வீடுகள் எல்லாம் கட்டுறவங்க, பேங்க் பேலன்ஸை நிறைய விட்டுட்டு போகிறவங்க அறிவாளி அல்ல.
அறிவாளி யாரு? சல்லல்லாஹு சொல்றாங்க, அல் கையிசு மந்தான நஃப்ஸஹு, தன் மனசை கட்டுப்படுத்தி வச்சிருப்பான். வ அமில லிமா பாதல் மௌத், மௌத்துக்கு பிறகு உண்டான அந்த வாழ்க்கைக்காக வேண்டி அமலை ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவான். அவன் தான் புத்தி உள்ளவன். யார் சொல்றா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மர்ஹூம் ஹாஜா மொய்தீன் அல்வானி அவர்கள் மௌத்துக்கு முன்னாடியே அந்த கபூருக்கு தேவையான அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி விட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்க கபூரில் இருந்தாலும் எத்தனை பிள்ளைங்க ஓதுது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை பிள்ளைங்க ஓதுது, அவ்வளோ பேருடைய நன்மைகளும். அது போக நிஸ்வான் மதரசா, ஒரு மனசு வேணும் இல்லை, தான் வீட்டை ஒரு மதரசாவாக கொடுக்கணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மதரசாவுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, மதரசாக்காக வேண்டி பாடுபடக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, மதரசாவுக்காக வேண்டி எல்லா விதத்திலையும் உதவி செய்ய பலர் இருக்கிறாங்க. மதரசாவுக்காக தாம் வீட்டையே கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட மக்களை பார்க்கறதுங்கிறது பெரிய விஷயம்தான். அல்லாஹ் அந்த ஹாஜா மொய்தீன் அவர்களுக்கு அல்லாஹ் பெரிய அந்த பாக்கியத்தை கொடுத்தான். அந்த பாக்கியத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த பாக்கியத்தை பயன்படுத்தி அல்ஹம்துலில்லாஹ் உண்மையில் அவங்களுடைய குடும்பத்தார்களையும் பாராட்டணும். ஏன்னா அவங்க வஃபாத்துக்கு பிறகு அது தடப்படலை. ஏன்னா சில பேர் அவங்க இருக்கக்கூடிய ஹயாத்துடைய காலகட்டத்தில் மதரசா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கும், அவங்க மௌத்தோட மதரசா எல்லாம் படுத்துரும். அதை கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்காது, நிர்வாகம் செய்யறதுக்கு ஆள் இருக்காது, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது. இப்போ ஹாஜா மொய்தீன் ரொம்ப புத்தியுள்ள மனுஷனாக இருந்திருக்கிறார். தான் இருக்கும் பொழுது தான் கரெக்டாக கவனிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. தான் மௌத்தா போனதுக்கு பிறகும் அந்த சதக்கத்தும் ஜாரியா நின்று விடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தான் குடும்பத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறார். இப்போ நம்ம இப்படி சொல்ல முடியாதுல்ல, அண்ணன் இருந்தாங்க இருக்கும்போது மதரசா சிறப்பாக இருந்துச்சு, அண்ணன் மௌத்தோட எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அண்ணன் இருக்கும் பொழுது எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு, அவங்க மௌத்துக்கு பிறகு அது எல்லாம் அப்படியே போயிடுச்சு அப்படிங்கிற நிலையில கூட ஹாஜா மொய்தீன் அவர்கள் விடலை. தான் ஹயாத்தோடு இருக்கின்ற வரை அதில் கவனம் செலுத்தினாங்க. தான் மௌத்துக்கு பிறகு அந்த சதக்கத்தும் ஜாரியா விடப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி தான் குடும்பத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வஃபாத்தா ஆனாலும் கூட அவங்க குடும்பம் எடுத்து நடத்துது இல்லையா, மிகப்பெரிய விஷயம்தான். இப்போ உண்மையில இப் இப்படி ஒரு புதிய கட்டிடம் என்று வரும்பொழுது இதில் பலருடைய பங்கு இருக்குது. ஹஸ்ரத் அவருடைய பங்கும் இருக்குது, அதே மாதிரி இந்த வீட்டுக்கு உரிமையாளருடைய பங்கும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த இந்த மதரசா சிறப்பு பெறுவதற்கு இந்த பெருமை யாருக்கு போய் சேரும் அப்படின்னா, அப்துல்லா ஹசரத்தா ஹசரத்தா இருந்தாலும் சரி, அல்லது வீட்டினுடைய உரிமையாளர்களாக இருந்தாலும் சரி, இந்த மதரசாவினுடைய சிறப்புக்கு முழு தகுதியானவர்கள், முழுக்க முழுக்க தகுதியானவர்கள் ஹசரத் அவருடைய தந்தை தான் சொல்ல வேண்டும்.
ஹஸ்ரத் அவருடைய அத்தா தான். இது இது இதுக்கு சிறப்புக்குரியவர்கள் அவங்க தான். இந்த மதரசாவினுடைய சிறப்பாளர்கள் அவங்கள தான் நம்ம சொல்லணும். ஹஸ்ரத் அவருடைய அத்தாவை தான் நம்ம சொல்லணும். காரணம், இந்த மக்தபுடைய விஷயத்துல ரத்த வெறி பிடிச்சவங்க கூட நம்ம சொல்லலாம். ஹஸ்ரத் அவங்களுடைய அத்தா இருக்கிறாங்க, சாதாரணமானவர் அல்ல. மக்தபுடைய விஷயத்துல அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி சுப்ஹானல்லாஹ். பாபுல் குர்ஆன்னு சொல்லிட்டு அழகான ஒரு கிதாபே ரெடி பண்ணிட்டாங்க அவங்க. இப்படியெல்லாம் யாரையும் பார்க்க முடியாது. பிள்ளைங்களை எந்த வகையில முழுக்க முழுக்க இந்த சிந்தனை தான். அப்துல்லா ஹசரத்துக்கெல்லாம் ஹை லெவல்னா அப்துல்லா ஹசரத்துடைய தந்தை அவர்கள். ஏன்னா அவங்களுடைய சிந்தனை பூரா மக்தப் மக்த பிள்ளைங்களை எப்படி உருவாக்கணும், பிள்ளைங்களை எப்படி உருவாக்கணும், இதுலேயே முழு கவனம், முழு கவனம். இந்த இந்த மஜ்லிஸினுடைய முழு பெருமைக்கும் சொந்தக்காரர்கள் ஹசரத் அவருடைய அத்தாவை தான் நான் சொல்வேன். அப்பா அவங்களுக்கு எந்த அளவுக்கு இதில் ஈடுபாடை கொடுத்துருக்குறாங்கன்னா, சமீபத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு இல்லையா? உடம்பு முடியாமல் போய் அன்கண்டிஷனுக்கு போயிட்டாங்க. உடம்பு முடியாமல் போய் அன்கண்டிஷனுக்கு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் ஹசரத் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன். ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறாங்க, சரியான சுய நினைவுகள் இல்லை, எதுவுமே அவங்களுக்கு ஞாபகத்தில் இல்லை, யாருன்னு யாருக்கு தெரியல. அவங்க அன்கண்டிஷன் அன்கான்சியஸுக்கு போயிட்டாங்க, யாரையும் தெரியல, ஏதோ சொன்னாலும் புரியல, ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்கள்ட்ட ஓதிய மாணவர்கள் வந்தால் கரெக்டாக புரியுறாங்க, மாணவர்கள் வந்தால் கரெக்டாக புரியுறாங்க. அவங்கள்ட்ட என்ன ஓதுறேன்னு கேட்குறாங்க, என்ன கண்டிஷனில் இருக்கிறாங்க, அன்கான்சியஸு ரொம்ப முடியாத ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த நிலையில் தாம் அசத் சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட கூட அவ்வளோ பேசுறது இல்லை. மாணவர்கள் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு என்னமோ ஒரு விதமான புத்துணர்ச்சி ஏற்பட்டு நீ என்ன ஓதுற, என்ன பாடம் ஓதுற, இந்த முடியாத நிலையிலும் கூட மாணவர்களை விசாரிக்கிறாங்க, என்ன பாடம் ஓதிட்டு இருக்கிறேன்னு கேட்கிறார்கள் என்றால் அந்த அந்த உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் என்ன ரத்தம், முழுக்க முழுக்க மக்தப் மக்தப் அதனுடைய விளைவு தான் ஹசரத்தை உருவாகி இருக்குது. ஏன்னா அவங்க அப்படி இல்லைன்னா இவங்க அப்படி இருந்திருக்க முடியாது. இவங்க இந்த அளவுக்கு உருவாகி இருக்கிறாங்கன்னா உருவாக்குனது அவங்க தானே, அந்த தலை உருவாக்குனதுனால தானே இவங்க உரு அந்த ரத்தம் தானே இங்கே ஓடுது. பண்பான பெருமக்கள், இதில் இந்த புதிய கட்டட கட்டட திறப்பு விழாவில் பலருடைய பங்கு இருந்தாலும் இதனுடைய முழு பெருமைக்கு சொந்தக்காரர்கள் ஹசரத் அவருடைய அத்தா அவர்கள் தான். அல்லாஹ் இந்த மஜ்லிஸின் பரக்கத்தினால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவையும் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் தர வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்கிறோம். அதுபோன்று இந்த இந்த மதரசா சிறப்பாக நடைபெறுவதற்கு பெரும் பெரிதும் உறுதுணையாக இருந்த மர்ஹூம் அல்வாரி ஹாஜா மைதீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவருடைய பிழைகளை அல்லாஹ் பொறுப்பானாக, அல்லாஹ்வுடைய கபரை அல்லாஹ் பிரகாசமாக்குவானாக, அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் கிருபை செய்வானாக, அல்லாஹ்வுடைய கபரை சுவன பூங்காவாக ஆக்குவானாக.
அல்லாஹ் இந்த உஸ்வத்துல் ஹஸனா மதரசாவை மறுமை நாள் வரையிலும் அல்லாஹ் சிறப்பான முறையில் நடத்தி தருவானாக. இந்த மதரசாவினுடைய வளர்ச்சிக்காக பலரும் பல விதத்தில் உதவி செய்கிறாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவர்களுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் மேலான நற்கூலி வழங்குவானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் ரெண்டு சிறப்புரை வாழ்த்துரை ஆற்றுவதற்காக வேண்டியும் சிறப்புரைக்காக வேண்டியும் ஹசரத் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். தற்போது அல்ஹம்துலில்லாஹ் ஹசரத் பெருந்தகை அவர்கள் அழகான ஒரு வாழ்த்துரை வழங்கினார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் உஸ்வத்துல் ஹஸனா மதரசா மக்தபாக தொடங்கப்பட்டு அதற்கு அடுத்த கட்டமாக நிஸ்வான் மதரசா தொடங்க தொடங்கப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுபோன்று ஹசரத் பெருந்தகை அவர்கள் ஒரு லைப்ரரி நூலகத்தையும் ஹசரத் அவர்கள் இந்த வருஷம் ஆரம்பித்திருக்கிறார்கள். மாணவருடைய அறிவை வளர்ப்பதற்காக வேண்டி நிறைய ஹதீஸுடைய கிதாபுகள் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். பக்கத்தில் தானே இருக்குது ஹதீஸ் கிதாபுகள், இன்னும் பல கிதாபுகள். இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஹசரத் அவர்கள் இருநூறு கிதாபுகளை சேகரித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு ஆயிரம் கிதாபு வரை சேகரிக்கலாம் என்று ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நியத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி மாணவர்களை எந்த விதத்திலெல்லாம் அவர்களை உருவாக்க வேண்டுமோ அதற்குண்டான முழு முயற்சிகளையும் அவர்கள் எடுத்து வருகிறார்கள். ஜமாத்தார்களாகிய தங்களுடைய துவாவும் நல் உதவியும் சப்போர்ட்டும் ஹசரத் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதையும் பணிவான முறையில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்ஷா